அன்பு தமிழ் சொந்தங்களுக்கும் மற்றும் உலகத்தில் இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் VRC Chandru, we Ramachandran தான் VRC சந்துருங்க. என்னுடைய வெற்றிக்கு முதல் காரணம் என்னென்னா எங்களுடைய வளரி. அதை தான் இன்றைக்கி வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுமையாக வீடியோ பாருங்கள். இதில் வந்து 4 வகையான வளரி இருக்குது. ஒவ்வொரு வளரியாக உங்கள்கிட்ட நான் சொல்லி வீச போகிறேன். அது நம்ம கை கரெக்டாக வருதான்னு நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. முதல் பயிற்சியாக இந்த முக்கோண வடிவத்தில் இருக்கிற வளரியை நம்ம ட்ரைன் பண்ணலாம். ஓகேங்களா? இதை ரொட்டேட் பண்ணுறது நானே. அங்கேருந்து வர இரண்டாவது வளரி, இந்த ப்ளஸ் வடிவத்தில் இருக்கிற வளரியை நம்ம பார்க்க போகிறோம். நிறையோட கேள்வி அதுதான், மேலே போகிற வளரியால் என்ன பலன் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே யாராவது அங்கே செடி இருந்தால் கூட அடிச்சிருக்கும் அந்த வளரி. இதை பிடிக்கிறதும் வந்து இங்கே பாருங்கள், அது வந்து அடித்த வலி அப்படியே இருக்குது. நம்ம கைக்கு வராதுங்க. இன்னும் ஒரு முறை முயற்சி பண்ணுறேங்க. கொஞ்சம் மூன்றாவது வளரி 15 மீட்டர் தூரம் போயிட்டு நம்ம கைக்கு வர வளரி இதுதாங்க. இது கேமராமேனுக்கு ரொம்ப சவாலாக இருக்கும் அவர் வீடியோ எடுக்கிறதுக்கு. இங்கே பாருங்க, அப்படிங்க கைக்கே வந்துருக்குங்க. கேமராமேன் அங்கே போயிட்டாரு, இங்கே இருந்தவர் அங்கே போயிருக்காருன்னா நான் வீசுறதை முழுமையாக எடுக்கிறதுக்காக அங்கே போயிருக்காருங்க. இரண்டாவது முறை பார்த்தீங்களா? அப்படியே மூன்றாம் முறை இப்படி வந்துருங்க. இதே இடத்துல தான் நிற்கிறேங்க, இப்படி வந்துருங்க. அங்கே இருங்க, பிடிச்சிருங்க. பார்த்தீங்களா? கைக்கே வந்துருச்சுங்க. நான்காம் முறை அங்கே இருங்க, தள்ளி போயிட்டு. ஓகே, போதுங்க. நாலாவது வளரி ஒரு 30 மீட்டர் தூரம் போயிட்டு நம்ம கைக்கு வர வளரி. இதுக்கு முன்னாடி வீசுனதும் இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து பாருங்கள், சின்னது, அகலத்தில் சின்னது. இது வந்து அகலம் பெரிய வளரிங்க. தூரம் போகிறது டிஸ்டன்ஸ் இருக்கும். இது 15 மீட்டர் தூரம் போயிட்டு வரும். இது வந்து 30 மீட்டர் வரையும் போயிட்டு வரும். நீங்கள் வீசும்போதே பார்க்கலாம், இது அவ்வளோ சீக்கிரம் நம்ம கைக்கு வராது. நான் சொல்லி வீடியோ போடுறேன் பாருங்கள். அப்படிங்க வளரி மேலே போகிறத விட கீழே இறங்கி வர்றது தான் வேகம் அதிகமாக இருக்கும். அதை பிடிக்கிறது ரொம்ப சவாலாக இருக்கும். அதுதான் எதிரியை தாக்கக்கூடிய வேகம். பாருங்கள் எங்கே போயிட்டு வருது பாருங்கள். இரண்டாவது முறையை முயற்சி பண்ணுறேன். இங்கேருந்து 15 மீட்டர் தூரத்தில் விழுந்துருக்குங்க வளரி. வாங்க அதை எடுத்துகிட்டு வாங்க. கடைசி முறையாக முயற்சி பண்ண போகிறேங்க. ஓகே, ஸ்டாப் பண்ணுங்கள்.